Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Erode Udhayakumar. தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு 5, 9, 1 அல்லது 1, 5, 9ஆம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுபமான இடமாக இருந்து கிரகத்தோடு சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே. மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஒரு சிறப்பான பலன்தான். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்கின்றார். அற்புதம் தானே. இதுவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் பல குழப்பங்களையும் எடுக்கக்கூடிய காரியங்களில் தடைகளையும் ஏற்படுத்தியிருப்பார். பல முயற்சிகள் செய்துக்கிட்டே இருந்திருப்போம், சரியான பலன் கிடைக்கல. இது போன்று இருந்த மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் வீட்டில் வரக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலம். ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம் இல்லையா? தனக்காரகன் குரு பகவான் அந்த இடத்துல வருகின்ற பொழுது பொதுவாக கோல்சார பலன் நிர்ணயம் செய்கின்ற பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுல குரு வரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். உங்களுடைய பொருளாதாரத்திலே மேன்மை ஏற்படுத்தக்கூடிய காலம். நம்ம நிறைய தொழில் செய்தோம், நிறைய முயற்சிகள் செய்தோம், பொருள் வரவிற்குண்டான விஷயங்களை எல்லாம் உருவாக்கணும். சரியா அமையலைன்னு நினைஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உயர்வாவதை நீங்களாகவே அறிய முடியும் இல்லையா? அதே போல் அந்த ரெண்டாம் வீடுங்கிறது வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். குடும்பத்தை சொல்லக்கூடியதும் இந்த ரெண்டாம் வீடு தான். கல்விக்காக எங்காவது வெளியில் போய் படிக்கலாம், அல்லது கல்விக்காக ஒரு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கோம், வெளிநாட்டில் கல்விக்காக முயற்சி செய்கிறோம். படிக்கக்கூடிய வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கல்வியில் ஒரு சரிய கவனம் இல்லை, இந்த மாதிரி அமைப்பு இருந்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து பாருங்களேன் கல்வியில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான வருடம் இந்த வருடம். வெளிநாட்டில் போய் படிக்கிறோம், வெளியில் போய் இந்த மாநிலத்தை விட்டு வெளியில் போய் கல்விக்காக ஒரு முயற்சி பண்ணி படிக்கிறதுக்கு போகிறீங்க, இதெல்லாம் பாருங்கள் ஒரு சுப பலனாக நடக்கக்கூடிய வருடம் இந்த 2024 ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பலன்தான். அதே போல் குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் ஏற்படுவதற்கு ஒரு அற்புதமான காலம். உங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான காலமோ, அதே போல் உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகளும், குடும்ப நபர்களுக்கு திருமணத்திற்குண்டான அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம். சரி, இதுலேயும் குறிப்பாக பாருங்களேன், குரு பகவானுடைய ரெண்டாம் வீடுன்னு சொல்றது வாக்குஸ்தானம் இல்லையா? மேசராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்களுடைய சொல்லால் பிறர் மயங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குமா? நம்ம பேசுகிறோம், அந்த பேச்சால் ஒரு தன்வசப்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஒரு அற்புதமான சூழ்நிலையாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. உங்களுடைய வீட்டில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா நபர்களும் உங்களுடைய சொல்லுக்கு ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய காலம். இது ஒரு அற்புதமான காலம் தானே. பொருளாதாரத்தில் உயர்வு, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, உங்கள் குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கெல்லாம் ஏற்படுவது ஒரு அற்புதமான சூழ்நிலை, அற்புதமான நிலையும் கூட. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு. இப்போ எங்கே பார்க்கிறார்? கன்னி ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ரிஷபத்தில் நிற்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு கன்னி ஆறாம் வீடு இல்லையா? ஆறாம் வீடுன்னு சொன்ன உடனே பயந்துக்க வேண்டாம். சுபர்னுடைய பார்வை அந்த இடத்துல இருந்ததுன்னா உங்களுக்கு நாள் பட இருந்த கடன்கள் எல்லாம், கடன் சுமைகள் எல்லாம் இந்த வருடத்தில் பாருங்க படபடன் குறைய ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு நமக்கு கடன் பிரச்சனையாக இருந்தது, கடனால் ஒரு அழுத்தங்கள் இருந்தது, கடன் சுமை அதிகமாக இருந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலம். பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை ஏற்பட்டு இந்த கடனை எல்லாம் குறைச்சிக்கக்கூடிய அற்புதமான காலம். உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படக்கூடிய காலம். நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கிறோம், ரொம்ப நாளாக நம்ம முயற்சி பண்ணுறோம், பதவி உயர்வு கிடைக்கல, அதே போல் பொருளாதாரமும் உயர்வாகலை, இந்த மாதிரிலாம் ரொம்ப கவலையில் இருந்தவங்க, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டே இல்லை, எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, நான் நிறைய நாள் உழைச்சிட்டேன், என்னுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட எனக்கு ஒரு நற்பெயர்கள்லாம் ஏற்படலை, இந்த மாதிரி நினச்சவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து ஒரு அற்புதமான காலம். பதவி உயர்வு, அதே போல் சம்பள உயர்வு ஏற்படக்கூடியது. உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்குன்று ஒரு தனித்தன்மையோடு ஒரு உயர்ந்த மதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப நாளாக மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், மருத்துவம் சார்ந்த விரயங்கள் எல்லாம் இருக்குது, எனக்கு சரியான பலன் கொடுக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். வேலையில் உயர்வு, பொருளாதாரத்தில் உயர்வு, அதே போல் மருத்துவம் சார்ந்த விஷயத்தால் ஒரு மாற்றம். ரொம்ப நாளாக மருத்துவம் பார்க்குறோம், என்னுடைய பிணி தீரலை அல்லது என்னுடைய பிணியிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் இல்லை, நோயினால் கொஞ்சம் தொந்தரவாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு கூட குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய மருத்துவம் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய காலம், கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலமாக இருக்குது. அதே போல் எட்டுலையும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டுக்குரியவர் இல்லையா, ராசிக்கு 12க்குரியவர் 8ஆம் வீட்டு மேலே பார்வை வைக்கிற ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதிர்ஷ்டத்தை நான் நம்புறது இல்லைங்க, நான் என்னுடைய உழைப்பை தான் நம்புகிறேன். என்னுடைய ராசி Mesham, செவ்வாய்க்கு அதிகாரம் உண்டான இடம், நான் ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருப்பேன், உழைப்பை தான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட உழைப்பை தாண்டி ஒரு நல்ல ஆதாயமான செய்தி, அதையும் அதிர்ஷ்டமாக எடுத்துக்கலாம் இல்லையா? அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சுய தொழில் செய்கிறாங்க, நான் சுய தொழில் செய்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கலைன்னு நினைத்த மேசராசி நண்பர்களுக்கு கூட சுய தொழிலில் ஒரு அபிவிருத்தியும் கூட்டான முயற்சிகளையும் ஒரு நல்ல உயர்ந்த செல்வாக்கு, தொழிலுக்கான ஒரு முதலீடு, தொழிலுக்கான லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். எனக்கு வருமானம் வந்ததுங்க, நான் எங்கேயும் முதலீடு பண்ண முடியாமையே இருக்கிறேன், என்னுடைய வருமானத்தை ஒரு இடத்துல என்னால் முதலீடு பண்ண முடியலேன்னு நினச்சிருப்பாங்க பாருங்கள். இது போன்று இருந்த மேசராசி நண்பர்களுக்கு கூட இந்த காலம் ஒரு அற்புதமான காலம்தான். கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு பயணங்களும் இறை வழிபாட்டின் மேலே நம்பிக்கையும் கொஞ்சம் ஆன்மீக பயணத்தால் ஒரு குருவினுடைய அனுகிரகத்தை அடைவதுமெல்லாம் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டில் இருக்கக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலம். ஏன்னா 9ஆம் வீட்டிற்குரியவர் தானே, உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியும் அவர் தானே, விரையாதிபதியும் அவர் தானே, பாக்கியஸ்தானாதிபதியும் அவரே தானே. மேசராசிக்கு 9ஆம் வீட்டிற்குரிய குரு பகவான் 2ல் வரார். குருவால் அனுகூலங்கள் உண்டு. உங்களுடைய தேடுதலுக்கு தக்கவாறு இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு யோகத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம்தான் இந்த மேசராசி நண்பர்களுக்கு. இது ஒரு பொன்னான காலம். ரொம்ப நாள் காத்திருந்த மேசராசி நண்பர்களுக்கு இது ஒரு வரமான காலம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி மட்டும் சிறப்பாக அமைஞ்சிட்டா சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் இன்னும் உயர்வாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், செவ்வாய்க்குண்டான கடவுளாக முருகப்பெருமான காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் முதல் ஓரையில் 6 to 7 முதல் ஓரையில் வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடு நன்மையான பலன்களை இன்னும் உயர்த்தி கொடுக்கும். உங்களுடைய வழிபாடு, உங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கானதாக மட்டும் இல்லாமல் இந்த உலகியலுக்காகவும் உலக மக்களுடைய நன்மைக்காகவும் வச்சுக்கோங்களேன். நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.